எங்க வெத்தலையும் போட்டா வாய் சவக்கும். ஹாய், பாட்டெல்லாம் பலமா இருக்கா? இன்னைக்கு சண்டே. சண்டேல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃப்ரீ. ஏன்னா அமாவாசை, நான்வெஜ் எல்லாம் கிடையாது. அதனால நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது ஒரு மாதிரி இருக்குல்ல, அதுக்கு ஈக்குவலாக சாப்பிடலாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம வீட்டு அத்தி மரத்துக்கு வந்துட்டோம். இதுதான் எங்கள் வீட்டு யானை காது அத்தி. எதுக்குன்னா பார்த்தீங்களா, அந்த கா அந்த இது இலையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எங்கள் வீட்டு அத்தி மரம் பார்த்தீங்கன்னா செம்மையாக காய் விட்டுருக்குங்க. இதில் வந்து ஏதாவது ஒரு ரெசிபி பண்ணலாம் அப்படின்னு சொல்றதுக்கு தான் நினச்சிக்கிட்டு தான் வந்திருக்கோம். இது வந்து இன்னும் பழுக்கலை, பழுக்கும், இனிமேல் தான் பழுக்கும். அதனால வாங்க பறிக்கலாம். பறிச்சுட்டு ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி பண்ணலாம். பக்கெட்டியை பாருங்க, எவ்வளோ பெருசு தூக்கிட்டு வந்துட்டோம்.